அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
நிதி பற்றாக்குறை இந்தியாவுக்குன்னு சொல்லிட்டு
நல்ல ஒரு தென்னந்தோப்பு. மொத்தமாகவே 1 ஏக்கர் 55 சென்ட் தான் இருக்குது. நல்ல ஒரு வளமையான தோப்பு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. துவரங்குறிச்சி தாலுக்கில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தென்னை மரம், தென்னந்தோப்பு, நல்ல ஒரு கிணத்துல தண்ணீர் வளம் உள்ள ஒரு பகுதி. 2 போர் இருக்குது, ஃப்ரீ இபி கனெக்ஷனும் இருக்குது. அது போக இந்த தோப்பில் ஒரு பண்ணை வீடு ஒன்று வந்து சின்னதாக இருக்குது. இந்த இடத்த சுற்றிலுமே வந்து ஃபென்சிங்கும் போட்டிருக்காங்க. மொத்தமாகவே 1 ஏக்கர் 55 சென்ட் இருக்குது. 1.5 ஏக்கர் தான் வந்து கணக்குக்கு இருக்குது. சிறிய அளவில் விவசாய நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். ஒரு சென்ட்டோட விலை 35,000 ரூபாய் சொல்கிறாங்க. கணக்குக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 35 லட்சம் கிட்ட வருது. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. நல்ல ஒரு வளர்ந்த தென்னை மரங்கள் உள்ள ஒரு பகுதி, தோட்டம். இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.